ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் sriram ji பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது ஆறாம் வீட்டில் உங்கள் கவனம் பகுதி இரண்டு. இதன் தலைப்பு. ஜாதகத்துல துர்ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கெட்ட வீடுகளின் மேலே நாம் அதிகப்படியான விழிப்புணர்வோடு இருந்துட்டோம்னாலே வாழ்க்கையில் வரக்கூடிய மிக பெரிய பிரச்சனைகள்லேருந்து ஈஸியாக தப்பிச்சுக்க முடியும். அதற்கான சூட்சுமங்களை சொல்லிக் கொடுக்கும் பகுதி தான் இந்த சேனல். அதில் ஏற்கனவே நாம் வந்து ஆறாம் இடத்தின் கவனம்ல முதல் பகுதி வீடியோ பார்த்துட்டோம். இன்றைக்கி ரெண்டாவது பகுதி. இது லென்த்தி வீடியோங்கிறதுனால ரெண்டு மூணு பார்ட்டாக தான் போட முடியும். இன்றைக்கு நாம் கடகம், சிம்மம் மற்றும் கன்னி லக்னக்காரங்களின் ஆறாம் இடம் என எதுபட்டது, எந்த விஷயங்களில் இவர்கள் கவனமாக இருந்தால் வாழ்வியல்ல ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இதில் வந்து கடக லக்னம். கடக லக்னத்துக்கு ஒரு விசித்திரமான அமைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நண்பரின் வீடான தனுசு தான் இவங்களுக்கு ஆறாம் வீடாக வரும். குருவுடைய அதிநட்பு கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா சந்திரன். ரொம்ப நட்பு. இந்த நட்பு வீட்டுக்கு அதிபதியான குருவே இவங்களுக்கு பாக்கியாதிபதியாகவும் வருவார். ஆறாம் அதிபதியாகவும் அவர் தான் வருவார், பாக்கியாதிபதியாகவும் அவரே வருவார். இதில் கடக லக்னக்காரங்க புரிஞ்சுக்க வேண்டிய சூட்சுமம் என்னன்னா, எந்த அளவுக்கு எதிர்ப்புகள், கடன், நோய், வம்பு வழக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் முன்னேற்றமும் பொருளாதார வெற்றியும் பெறுவதற்கான தகுதி உள்ள லக்னமாக கடகம் மாறும். இந்த மகர லக்னத்துக்கும் கடக லக்னத்துக்கும் கடனால் பாக்கியம் உண்டாக்கும் அப்படிங்கிற ஒரு சூட்சுமம் உண்டு. மகர லக்னத்துக்கும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஆறாம் அதிபதி தான் பாக்கியாதிபதியாக வருவார். கடக லக்னத்துக்கும் யார் ஆறாம் அதிபதியோ அவரே பாக்கியாதிபதியாக வந்து இதில் லக்னத்தில் உச்சம் வேற அவர் அடைவார். அப்போ எதிரி, இவர்களை எதிர்ப்பவர்களும் உயர்நிலைக்கு போவாங்க, இவர்களும் அந்த எதிர்ப்புனாலேயே உயர்நிலைக்கு வருவாங்க. இந்த சூட்சுமம் கடக லக்னத்துக்கு ரொம்ப அற்புதமாக பொருந்தும். மகர லக்னத்துக்கு அந்த அமைப்பு வராது. ஆறாம் அதிபதி பாக்கிய அதிபதியாக வருவாருங்கிறது மட்டும் வரும். ஏன்னா கடகத்தில் வந்து ஆறுக்கூடிய குரு உச்சம். அப்போ நண்பரே எதிரியாய் மாறும் சூட்சுமம் என்பது கடக லக்னத்திற்கு எப்போதும் உண்டு. ஆறாம் இடத்தின் ஆதிபத்தியம் குருவனுடைய வீடாக இருக்கும்போது பண விஷயத்தில் இவர்கள் எப்போதும் கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியம். அடுத்து இந்த வீட்டிற்குள் கேதுவனுடைய நட்சத்திரமான மூலம், சுக்கிரனுடைய நட்சத்திரமான பூராடம் மற்றும் சூரியனுடைய நட்சத்திரமான உத்திராடம் இந்த மூணும் அடங்கியிருக்கும். இதுல கேது பகவான் சொந்த வீடற்றவர் அப்படிங்கிறதுனால நீங்கள் பிறந்த ஜாதகத்தில் எந்த வீட்டில் கேது உட்கார்ந்துட்டு இருக்காரோ அதன் அடிப்படையில் வரக்கூடிய பொருள், உயிர், உறவுகள் ரீதியா உங்களுக்கு பிரச்சனை வரும்.
உதாரணமாக லக்னத்திலே கேது இருக்கார் உங்களுக்கு அப்படின்னா நீங்களே ஒரு பிரச்சனைக்குரிய நபராக இருப்பீங்க. ரெண்டாம் இடத்துல இருந்தாருன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் குடும்ப உறவுகளால் பிரச்சனை வரும் அப்படிங்கிறது மாதிரி எடுத்துக்கலாம். இதில் சுக்கிரன் ஆறாம் இடத்தின் நட்சத்திரநாதனாக பரிணமிக்கிறாரு. அவர் உங்களுக்கு ஒரு விதத்தில் பாதக அதிபதி அப்படிங்கிறதோட நாலு பதினொன்றாம் வீட்டுக்கு அதிபத்தியமும் பெறதுனால தாயாதி வர்க்கத்தினால் கடன் ஏற்படுவது, வண்டி வாகனம் போன்றவற்றினால் அதிக முதலீடுகள் செய்து அதனால் கடன் ஏற்படுவது, பட்டம் பதவிக்காக செலவு செய்து அதன் மூலம் கடன்கள் உருவாவதுங்கிற மாதிரியான அமைப்பை கொடுக்கும். மேலும் சுக்கிரன் ஒரு பெண் கிரகம், அவர் பாதகாதிபதியா பதினோராம் இடத்துக்கு அதிபத்தியமும் பெறதுனால ஆட்டோமேட்டிக்காக ரகசிய தொடர்புகள், ரகசிய நடவடிக்கைகள், பெண்களால சிக்கல்களை சந்திக்கக்கூடிய அமைப்புங்கிறதும் கடக லக்னத்துக்கு உண்டு. ஒன்றுக்கு மேற்பட்ட வாழ்க்கை துணையை அமைத்து கொடுத்து விடும் தன்மை கடகலக்னத்துக்கு இயற்கையாகவே இருக்கும். அதுலேயும் பெண்கள் விஷயத்தில் இவர்கள் கூடுதல் எச்சரிக்கையோடு இல்லை என்றால் நிச்சயம் அதனால் பெரும் பகை, வம்பு வழக்குகள், சிக்கல்கள், பிரச்சனைகள் போன்றவற்றை சந்திக்கும் அமைப்பும் இயற்கையாகவே உண்டாகும். பதினோராம் இடம் பாதகஸ்தானம் என்று வந்து அது சுக்கிரனுடைய வீடாகவும் வர்றதுனால இவர்களுடைய லக்னாதிபதியான சந்திரன் போய் அங்கேயே உச்சம் பெறுவாருங்கிற விதியும் இதுலேயே இருக்கிறதுனால மூத்த சகோதரின்னு ஒருத்தங்க இருந்தாங்கனாலோ அல்லது மாமியார் வகை பெண்கள், மூத்த சகோ மனைவியின் சகோதரி மூத்தவர்கள், கணவரின் சகோதரி மூத்தவர்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல இந்த மாதிரியான உறவுகள்ல நீங்கள் சற்று கூடுதல் விழிப்புணர்வுடன் கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியம். அடுத்தது ஆறாம் இடத்துல சூரியனுடைய நட்சத்திரமும் வருது. இவர் உங்களுக்கு தனாதிபதிங்கிறதுனால பணத்தை கொடுக்கும் அதிகாரம் மிக்கவர்கள்ட்ட பணம் கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கிறதுல நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். கொடுத்தீங்கன்னா பணம் திருப்பி வராது. அரசு வேலைக்காக பணம் செலவழிப்பது, அதிகாரம் மிக்கவர்களுக்கு கொடுத்து உதவுறது, பெரிய வலுவான நபர்கள்ட்ட பணத்தை கொடுத்துட்டு வாங்க முடியாம திணறது, இதெல்லாம் கடகலக்ன ஜாதகர்களுக்கு இயற்கையாகவே வரும். அடுத்து சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா மாமனார் மற்றும் பெரியப்பா சித்தப்பா உறவுகளையும் குறிக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டவருங்கிறதுனால பெரியப்பா சித்தப்பா உறவுகள், அப்பா வழி உறவுகள், இவங்களுக்கெல்லாம் பணம் கொடுக்கல் வாங்கல் செஞ்சீங்கன்னா அந்த உறவு பகையில போய் முடியுங்கிறது மாதிரியான சூட்சுமம் உண்டாகும். மாமனார் வழியிலையும் பணம் வரவு செலவு செய்யும் போது ரொம்பவும் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு அதனால இழப்புகளும் சிக்கல்களும் ஏற்படும் தன்மையும் ஏற்படும். அதிகாரம் மிக்கவர்களோடு சில கருத்து வேறுபாடுகளை இயற்கையாகவே உருவாக்கிவிடும் தன்மை கொண்டவர் சூரியன்கிறதுனால அந்த அமைப்புலையும் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையுடன் கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியம். பெரும் தொழில் புரியும் யோகிதை கடகலக்கணத்துக்கு உண்டுங்கிறதுனால இந்த தொழிலுக்கான அனுகூலமான சில விஷயங்கள் நடக்கணுங்கிறதுக்காக பெரிய பெரிய அரசியல்வாதிகள், அரசு அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பணம் கொடுத்து அதுல ஏமாந்து போற தன்மையும் உங்களுக்கு இயற்கையாகவே ஏற்படும். பொதுவாகவே ஆறாம் இடத்தின் அதிபதி உங்க லக்னத்தில் வந்து உச்சம் பெறாருங்கனால எதிர்ப்பு இருக்கத்தான் செய்யும். வாழ்க்கையில நீங்க எதிர்ப்பு இருக்குன்னாலே பயப்பட வேண்டியதில்லை, நீங்க முன்னேறிக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம்.
கடக லக்னம் பனிரெண்டு லக்னங்களிலும் மிகச் சிறந்ததாக திகழ்வதன் சூட்சுமமே இதுதான். எதிரி கூட உங்களுக்கு வந்து முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கு தான் எதிர்ப்பை கொடுக்குறாருங்கிறது மாதிரியான ஒரு சூட்சுமம் இருக்கும். குழந்தைகள் வழியில சற்று கவனமா இருக்கணும். ஏன்னா குரு குழந்தைகளுக்கு காரக கிரகம்ங்கிறதுனால அவர்களுக்கு ஏற்படக்கூடிய திடீர் திடீர் இழப்புகள், நோய், படிப்பு செலவுகள், திருமண செலவுகள் போன்றவற்றில் முன்கூட்டியே திட்டமிடல் இருக்க வேண்டியது ரொம்பவும் அவசியம். பாக்கியஸ்தானம் என்கின்ற ஒன்பதாம் வீடு உங்களுக்கு காலபுருஷனுடைய விரய வீடாக வர்றதுனால நிறைய பெரிய மனுஷ தன்மையாக நான் கோயில் கட்டுறேன், கும்பாபிஷேகம் பண்ணுறேன், அதுக்கு பணம் கொடுக்குறேன், இதுக்கு பணம் கொடுக்குறேன்னு சொல்லி வாக்கை விட்டுட்டு அதுக்கப்புறம் செலவு பண்ண முடியாத சூழ்நிலைகளும் அதனால் கடன்படும் விதிகளும் உண்டாகும் என்பதில் நீங்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது அவசியம். இது கடக லக்னக்காரங்களுக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம். இவங்களுக்கு ஆறாம் அதிபதியாக வரக்கூடியவர் சனி. அவரே ஏழாம் அதிபதியாகவும் வர்றார். இந்த இரண்டு வீடுகள் காலபுருஷனுக்கு ஜீவன லாபஸ்தானங்கள், தொழில் ஸ்தானமும் லாபஸ்தானமும் வரும். சிம்மலக்ன ஜாதகர்களுக்கு காலபுருஷனுடைய தொழில் ஸ்தானம் எதிரி ஸ்தானமாக வர்றதுனால மேக்சிமம் இவங்க கை கட்டி சேவகம் செய்வதை விரும்ப மாட்டாங்க. அடிமையாய் தொழில் செய்வதை விரும்பாத லக்னம் ஒன்று இருக்குன்னா அது சிம்மம். சனி பகவான் இவங்களுக்கு ஆறாம் அதிபதியாய் தோன்றுவது இவர்கள் மேல்நிலை கீழ்நிலை வித்தியாசம் கொஞ்சம் பார்க்கக்கூடிய தகுதியுடையவர்களாகவே இருப்பாங்க. பொதுவாக லேபர் ரேஞ்சில் இருக்கக்கூடியவங்களுக்கு இவங்களோடு ஒத்தே போகாது. ஒரு சிம்மலக்னக்காரங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா வேலைக்காரங்களால் எப்போ பார்த்தாலும் தலைவலி சார் அப்படின்னு சொல்லாத சிம்மலக்னக்காரங்களை பார்க்கவே முடியாது. நல்ல வேலைக்காரர்கள் அமைவதில் சிக்கல், கீழ்நிலை தொழில் புரிபவர்களோடு முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள், சமுதாயத்தில் கீழ்மட்டத்தில் இருக்கும் மக்களோடு எப்போதும் சிக்கல் உருவாகும் அமைப்புங்கிறது சிம்மலக்னத்துக்கு இயற்கையாகவே இருக்கும். இந்த வீட்டில் நட்சத்திரநாதர்களாக பரிணமிப்பவர்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே இவங்களுக்கு நண்பர்கள். ஒன்று லக்னாதிபதி சூரியனுடைய நட்சத்திரம், அடுத்தது விரையாதிபதி சந்திரனுடைய நட்சத்திரமான திருவோணம், அதுக்கு அடுத்தது நாலு ஒன்பது கூடைய சுக பாக்கியாதிபதியான செவ்வாயினுடைய நட்சத்திரம். சிம்மம் சீரழிவது சிநேகிதத்தாலேன்னு ஒரு பழமொழி அடிக்கடி நான் சொல்லுவேன். அதே மாதிரி சகோதர உறவுகளாலும் சிம்ம லக்னம் பெரும் கடனை சுமக்க வேண்டிய சூழ்நிலைகளை உருவாக்கும் அப்படிங்கிறது இந்த அர்த்தத்தில் உங்களுக்கு புரியும். சந்திரன் இவங்களுக்கு விரையாதிபதியாகி ஆறாம் இடத்தின் நட்சத்திரநாதனாக பரிணமிக்கிறதுனால தாயாதி வர்க்கத்தின் உறவுகளின் மூலமாக நிறைய விரய செலவுகளும், சொத்துக்களை வாங்குகிறேன் என்கின்ற அடிப்படையில் நிறைய விரய செலவுகளும், விவசாய தொழில் புரிவதனால அதிகப்படியான கடனும் சிக்கல்களும், வண்டி வாகனம், டிராவல்ஸ் ஏஜென்ட் போன்ற தொழில் நடத்துவதன் மூலமாக நிறைய விரயங்களையும் இழப்புகளையும் வம்பு வழக்குகளையும் கடனையும் சந்திக்கும் விதி இவர்களுக்கும் இயற்கையிலே இருக்கும். இதிலெல்லாம் நீங்கள் எச்சரிக்கையோடு கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். நாலு கூடைய செவ்வாயே ஒன்பது கூடையவரும் ஆகி ஆறாம் இடத்தில் பகுதிப்பட்ட நட்சத்திரநாதனாக பரிணமிக்கிறதுனால பூமி, சொத்துக்கள், சுகம், வாகனம் போன்றவற்றை வாங்கும்போது கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியம்.
இவங்களுக்கு நாலாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் காலபுருஷனுக்கு எட்டாம் வீட்டு அதிபதிங்கிறதுனால இவர் ஆறாம் இடத்தில் நட்சத்திரநாதனாகவும் இருக்கிறாருங்கிறனால வில்லங்க சொத்துக்கள் தான் இவங்களுக்கு அதிகமாக வந்து சேரும். சொத்துல பிரச்சனை இருக்கக்கூடிய இடங்கள், கவர்மெண்ட் அனுமதி கொடுக்க முடியாத இடங்கள், பட்டா சரியாக இல்லாத இடங்கள், தாஸ்தாவேஜுகள்னு சொல்லக்கூடிய பேப்பர்ஸில் இருக்கக்கூடிய சிக்கல் இருக்கக்கூடிய இடங்கள், வாரிசு பிரச்சனை இருக்கக்கூடிய இடங்கள், இது மாதிரியே தான் போய் வாங்கி மாட்டிக்குவாங்க. ஸோ இதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வாகனங்களுக்கு இன்சூரன்ஸு, பேப்பர்ஸ் போன்றவற்றை சரியாக பராமரிக்க முடியாத ஒரு நிலைங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே ஏற்படும். இன்சூரன்ஸ் லேப்ஸ் ஆயிரும், அதுக்கு அடுத்த நாலு நாள் கழிச்சு தான் வண்டி ஆக்சிடென்டே ஆகும். அந்த இன்சூரன்ஸை வந்து போட்டு அதை கவர் பண்ணுறதுங்கிறது முடியாமல் போகும், அதில் சிக்கல் உருவாகுங்கிற மாதிரியான அமைப்பு இருக்கும். பிரயாணங்களின் போது அதிகப்படியாக பொருள் இழப்பு ஏற்படும் தகுதி இந்த சிம்மலக்ன ஜாதகர்களுக்கு உண்டு. காரணம் என்னன்னா, பிரயாணகாரகனான சந்திரன் ஆறாம் இடத்தின் நட்சத்திரநாதனாக இருக்கிறதுனாலையும் இவங்களுக்கு விரையாதிபதியாக அவரே வருவாருங்கிறதுனாலையும் நிறைய வசதி, அதாவது விலை உயர்ந்த பொருட்களை தொலைச்சிடுறதுங்கிறது இவங்க பிரயாணத்தில் அடிக்கடி நிகழக்கூடிய ஒன்றுங்கிறதுனால அந்த விஷயத்திலும் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியம். சனியின் காரகத்துவங்கள் ரீதியாக எப்போதும் எச்சரிக்கை உணர்வோடு செயலாற்றக்கூடிய ஒரு லக்னம் இருக்குன்னா அது சிம்ம லக்னம் தான். சனியுடைய காரகத்துவங்கள் அடிமை தொழில், இரும்பு பொருட்கள், கழிவு பொருட்கள், அழுகும் பொருட்கள், பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸு, பிளாஸ்டிக் ப்ராடக்ட்ஸு, பூமியிலிருந்து கிடைக்கக்கூடிய கனிம பொருட்கள், இதெல்லாம் இவங்களுக்கு கடனையும் நோயையும் வம்பையும் தரக்கூடிய வீட்டின் அதிபதியினுடைய பொருட்கள். ஸோ இந்த விஷயங்களில் நீங்கள் எப்போதும் கவனத்துடனும் எச்சரிக்கையுடன் கையாளணும். ஒரு வேலைக்காரரை நம்புறீங்கன்னா சிம்மலக்கணக்காரங்களுக்கு அதை விட ஒரு பெரிய ஆப்பு வேற எதுவுமே கிடையாது. என்னைக்கு இருந்தாலும் வந்து சிக்கல் உண்டாக்கும் அமைப்பு அப்படிங்கிறது இந்த இடத்துக்கு உண்டு. காலபுருஷனுடைய பதினோராம் அதிபதி பாதகாதிபதியை உங்களுக்கு ஏழாம் அதிபதியாகவும் வர்றதுனால வாழ்க்கை துணை விஷயத்திலும் வேலைக்கு போகும் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்து மனம் முடித்துக் கொள்வது சிம்மலக்னக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது. வேலை வேலை வேலைன்னு வேலை பின்னாடி ஓடக்கூடிய வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைச்சிட்டாங்கன்னா பிரச்சனை வீட்டில் இருக்காது, அவங்களோட வேலையோட ப்ராப்ளங்கள் முடிஞ்சு போயிடுங்கிறது மாதிரியான ஒரு சூட்சமும் இருக்கும். இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியம். பெட்ரோலிய பொருட்களை பயன்படுத்தும் போதும், கனிம வளங்களை பயன்படுத்தும் போதும், பூமிக்கு அடியிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தும் போதும் கூடுதல் எச்சரிக்கை கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியம். வீட்டில் குப்பை சேர விடவே கூடாது. சிம்மலக்னக்காரங்க வீட்டை சுற்றி குப்பை இருந்துச்சுன்னா போச்சு, அவங்க லைஃப்பில் வந்து பயங்கர நெகட்டிவ் பலன் நடக்கும். அதனால குப்பை சேர விடாமல் எல்லா இடத்தையும் பளிச்சுன்னு சுத்தமாக தொடச்சி வச்சுக்கிறது, குப்பை கூளங்களை ஒதுக்கி தள்ளி அதை மொத்தமாக தூக்கி கடாசிடுறதுங்கிறது மாதிரியான வேலைகளை எல்லாம் நீங்கள் உங்கள் லக்னப்படி செய்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று. அடுத்தபடியாக கன்னி லக்ன ஜாதகர்கள். இந்த கன்னி லக்ன ஜாதகத்திற்கு நண்பனே எதிரியாகிற ஒரு அமைப்பு தான். பூர்வ புண்ணியாதிபதி எதிரியாக வருவார், ஐந்து குடையவன் ஆறு குடையவன் ஆவாருங்கிறதுனால கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அடிப்படையில் முதல் விதி, நான் உபய லக்னங்களுக்கு பூர்வீகம் ஆகாதுன்னு சொல்லியிருக்கிற சூட்சுமத்தை இங்கேயும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். கன்னி லக்னக்காரங்களுக்கு பூர்வீகத்தில் இருக்கிற வரைக்கும் முன்னேற்றம் இருக்காது. இங்கே பூர்வீகம்னா என்ன சார் அப்படிங்கிறதுல நிறைய பேருக்கு குழப்பம் இருக்குது. அதற்கு முதல்ல ஒரு தெளிவான விளக்கம் சொல்லிடுறேன். உங்கள் தகப்பனார் பிறந்த ஊர் எதுவோ அது உங்களுக்கு பூர்வீகம்.
புரிஞ்சுதுங்களா? தகப்பனார் எந்த ஊரில் இருந்தார், எந்த ஊரில் பிறந்தாரோ, எந்த ஊரில் வழி வழியாக வம்சம் வம்சமாக வசிக்கிறாங்களோ அது உங்களுக்கு பூர்வீகம். சார் அப்பா வந்து அம்மாவோட ஊரில் தானே போய் பிறந்திருப்பாரு, அப்போ அதுவே எனக்கு பூர்வீகம் ஆகிடுமான்னு கேட்டிங்கன்னா கிட்ட கிட்டத்தட்ட நிறைய ஜாதகங்களுக்கு அது பூர்வீகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தகப்பனாருடைய வம்சா வழியாக இருக்கக்கூடிய சொத்துக்களை அனுபவிக்கிறது, அப்பா அம்மா பிறந்த ஊர்லேயே இருக்கிறது, அல்லது நீங்கள் பிறந்த ஊரை விட்டு வெகு தூரம் தள்ளி சென்று பிழப்புத்தனம் பண்ணுறது உங்கள் லக்னத்துக்கு ரொம்ப நல்லது. புரிஞ்சுங்களா? நாம பிறந்தது ஒரு விதத்தில் நமக்கு பூர்வீகமாகும். அங்கேயே இருந்து அங்கேயே குப்பை கொட்டிக்கிட்டு சொந்த பந்தங்களுக்கு நடுவுலேயே இருக்கும்போதே கன்னி லக்னம் வளர்ச்சியை எட்டாது. கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, சிக்கல்கள் போன்றவற்றை சந்திக்கும் அமைப்பு கொண்டது. தொழில் புரிந்து லாபத்திற்கு ஆசைப்பட்டு அதனால் கடங்காரராகும் கன்னி லக்னம் தான் ரொம்ப அதிகம். ஏன்னா உங்களுக்கு ஆறாம் அதிபதி சனி, அந்த வீடு காலபுருஷனுடைய லாபஸ்தானமும் பாதகஸ்தானமும் வருங்கிறதுனாலேயே மிடில் ஏஜில் பிஸ்னஸ் பண்ணுறேங்கிற பேர் வழியில் முப்பத்தஞ்சு டு நாற்பத்தஞ்சு வயசில் வந்து பார்த்தீங்கன்னா கையில் இருக்கிறத பூரா தொலைச்சிட்டு ஜீரோவாய் நிற்கிறதுங்கிறது இந்த கன்னி லக்னத்துக்கு ரொம்ப அதீதமாக உண்டு. உங்களுக்கு ஆறாம் இடத்தின் நட்சத்திர நாயகர்களாக வரக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய் மூன்று எட்டு கூடையவராகிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு. இந்த ஸ்ட்ரேஞ்சர்ஸ் திங்ஸ் திடீர்னு தோன்றவங்கள வாழ்க்கையில் ரொம்ப பெருசாக நம்பி வீணாக போகிறது கன்னி லக்னத்துக்கு ரொம்ப உண்டு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பாதகாதிபதி குரு நாலு ஏழு கூடையவராகிறார். கன்னி லக்னக்காரங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடு கட்டி கடங்காரனவாங்க, வண்டி வாங்கி கடங்காரனவாங்க, இடம் வாங்குறேம்பாங்க, வாங்கிட்டு அது கடைசியில் சிக்கலாகுதுன்னு சொல்லி விற்பாங்க. அதாவது கெட தண்ணியை வந்த தண்ணி கொண்டு போயிருச்சுன்னு சொல்கிறது மாதிரியான அமைப்பு கன்னி லக்னக்காரங்களுக்கு அடிக்கடி உண்டாகும். நான் மோஸ்ட்லி ஆஃப் கன்னி லக்னக்காரங்களுக்கு என்னிடம் ஜாதகம் பார்க்கும்போது சொல்கிற அறிவுரை, கட்டின வீட்டை விலைக்கு வாங்குங்க, நீங்கள் இடம் வாங்கி பூமியை தோண்டி வீடு கட்டுற அமைப்பை செய்யாதீங்க அப்படின்னு நிறைய பேருக்கு அறிவுரை சொல்லுவேன். அதே மாதிரி ஃப்ளாட்ஸ் வாங்கிக்கிங்க, பூமி உங்களுக்கு சொந்தம் இல்லை, வீடு மட்டும்தான் சொந்தங்கிறது மாதிரி தான் உங்களை கொண்டுட்டு போய்க்கிங்கிறது மாதிரியே சொல்லுவேன். இதில் செவ்வாய் வந்து ஆறாம் இடத்தின் நட்சத்திரநாதனாக வர்றார். இது ஒரு காலபுருஷனுக்கு எட்டாம் வீட்டு அதிபதியாகி இவங்களுக்கு மூன்றாம் அதிபதியாக வர்றதுனால திடீர்னு தோன்றக்கூடிய நண்பர்கள் உறவுகள் ரீதியாக இவங்க மிகப்பெரிய இழப்புகளை சந்திப்பாங்க. ஸ்ட்ரேஞ்சர்ஸ் திங்ஸுங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே அதிகமாகவே இருக்கும். மூணு மாதம் பழக்கம், ஒரு வார பழக்கம், பதினஞ்சு நாள் பழக்கம், ஆறு மாதம் பழக்கங்கிறவங்களையெல்லாம் ரொம்ப அதீதமாக கண்மூடித்தனமாக நம்பி மிகப்பெரிய பொருளை இழக்கும் தன்மைங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. அதே மாதிரி கன்னி லக்னக்காரங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிற ஒரு அறிவுரை, வீட்டுக்குள்ள நட்புங்கிற ஒரு விஷயத்த கொண்டுட்டு வரவே வராதிங்க, இது உங்கள் குடும்ப வாழ்க்கையை சிக்கலாக்கிரும். நிறைய கன்னி லக்னக்காரங்க தனிமையில் என்கிட்ட அழுதுருக்காங்க, நண்பன் நம்பி வீட்டுக்குள்ள விட்டேன் சார், கை வச்சுட்டான் சார் அப்படி. இது ரொம்ப அபூர்வமாக அற்புதமாக நடக்கக்கூடிய தன்மை உள்ள ஒரு லக்னம் கன்னி தான். ஸோ இதில் நீங்கள் ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எந்த நட்பாக இருந்தாலும் அந்த வெளியோடு நிறுத்திடணும். வீட்டுக்குள்ளே விட்டிங்கன்னா உங்கள் குடும்பம் நாறிடும் அப்படிங்கிறத அந்த இத நிதர்சனமான உண்மை. உங்களுக்கு எதிர்ப்பு எதிரிங்கிறது பூமியின் மூலமாகவும் சகோதர உறவுகளின் மூலமாகவும் தலைமை பொறுப்பில் இருப்பவர்களின் மூலமாகவும் வரும். ஏன்னா மேசமும் உங்களுக்கு செவ்வாயினுடைய ஒரு வீடு, உங்கள் வீட்டுக்கு அது எட்டாம் வீடுங்கிறதுனால திடீர்னு அதிகாரிகளை பகைச்சிக்கிறது, அரசாங்க ஊழியர்கள்ட்ட வாக்குவாதம் பண்றது, அவங்களோட கைகலப்பு ஏற்படுறது, தகராறு ஏற்படுறது, நில அளவை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சிக்கல் உண்டாகிறது, சகோதரர் வாங்கின கடனுக்காக இவங்க லைஃப் லாங்கும் பெண்டிங் போட்டுக்கிட்டு வாழ்நாள் முழுக்க வட்டி கட்டிக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறது, நண்பனுக்கு ஜாமீன் போட்டு வீணா போறது, இதெல்லாம் கன்னி லக்னத்தின் ரொம்ப இயல்பான விஷயங்கள். ராகு உங்க ஜாதகத்துல எங்க இருக்கிறாருங்கிறத பொறுத்தும் அவர் நின்ற வீட்டின் அடிப்படையிலும் நீங்கள் மிக கவனத்துடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியம். பொதுவாக வந்து எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக், கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த கிரகம் ராகு. செயற்கை நுண்ணறிவு ராகு உடையதுங்கிறதுனால இந்த செயற்கையான விஷயங்கள் நிறைய கன்னி லக்னக்காரங்க நான் பார்த்துருக்கேன். பருத்தி கொட்டையிலேருந்து தங்கம் எடுக்கிறேன்லாம் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. பருத்தி கொட்டையை அரைச்சு அதை வந்து ஒரு குறிப்பிட்ட இதில் வந்து காய வச்சு அதில் ஒரு வேதியியல் மருந்தை கலந்தோம்னா அதுலேருந்து கோல்டு வரும் அப்படின்னு சொல்லிலாம் இவங்களை ஏமாத்திடலாம். அதை நம்புவாங்க. அதாவது யாருமே செய்யாததை நான் செய்ய போகிறேன் அப்படிங்கிறது மாதிரி ஒரு வித்தியாசமான முயற்சியில் ஈடுபட்டு மொத்தமும் ஊற்றி மூடிக்கிறதுங்கிறது கன்னி லக்னத்துக்கு இயற்கையாக உண்டு. உழைப்பின் மேன்மையினால் வெற்றி அடையும் தகுதி கொண்ட லக்னமான கன்னி இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப ஏமாந்து போய் பிஸ்னஸ் பண்ணுறேங்கிற பேரில் அது வரைக்கும் இருந்த நல்ல வேலையை தொலைச்சிட்டு சேமிப்பை தொலைச்சிட்டு வாழ்க்கையில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறவங்க நிறையா இருப்பாங்க. இந்த ஸ்ட்ரேஞ்சர்ஸ் திங்ஸுங்கிறது இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக வரும். திடீர்னு வாழ்க்கையில் தோன்ற நபர்களால் நடு ரோட்டுக்கு வந்துடக்கூடிய விதிங்கிறது கன்னி லக்னத்துக்கு ரொம்ப அதிகம் உண்டுங்கிறதுனால இந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். அடுத்து நாலு ஏழு கூடிய குருவனுடைய நட்சத்திரமும் ஆறாம் வீட்டில் முழுசாக உட்காந்துட்டு இருக்கு முக்கால் வாசிங்கிறதுனால வாழ்க்கை துணை ரீதியான பிரச்சனைகளை சந்திப்பது, சுக ரீதியான பிரச்சனைகளை சந்திப்பது, குழந்தைகள் ரீதியான சிக்கல்களை சந்திப்பது. ஒரு குழந்தை பெற்றுக்கிறதுக்கு ஐம்பது லட்ச ரூபா செலவு பண்ண கன்னி லக்னக்காரங்களாம் உண்டு. அவங்களுக்கு இது வீக்காகவே இருக்கும். குழந்தையால் கடன் படுறது உண்டு. என் பையன் ஆசைப்பட்டுட்டான்னு சொல்லிட்டு போய் எவனையோ பெரிய காலேஜில் தன் சக்திக்கு மீறி கடனை வாங்கி சொத்து பத்திரத்தை அடகு வச்சு படிக்க வச்சுட்டு கடைசியில் எந்த பிரயோஜனமும் இல்லாமல் திரும்பி வந்த கன்னி லக்னக்காரங்களும் உண்டு. வாக்கு கொடுத்துட்டோங்கிறதுக்காகவே பெரிய அளவில் சிக்கலில் மாட்டிக்கிறது உண்டு. பெரிய மனுஷனாக தன்னை காட்டிக்கிறதுக்காக செலவு செஞ்சுட்டு கடன்காரனாகி திரியிற கன்னி லக்னக்காரங்களும் உண்டு. ஸோ உங்களுக்கு கடன் எந்த ரூபத்தில் வரும் அப்படிங்கிறதுக்கு ஆறாம் இடம் முக்கியமான ஒரு இண்டிகேட்டர். அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கனாலே வாழ்க்கையில் பெரும் சிக்கல்கள்லேருந்து வெளியில் வந்துட முடியும். செவ்வாயின் நட்சத்திரம், ராகுவின் நட்சத்திரம் மற்றும் குருவின் நட்சத்திரம் அங்கே இருக்கிறது என்றால் செவ்வாயின் காரகத்துவங்கள், ராகுவின் காரகத்துவங்கள், குருவின் காரகத்துவங்கள் ரீதியாகத்தான் நீங்கள் கடன்பட போகிறீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இதற்கு சனி சப்போர்ட் பண்ணிடுவார். லாப மேன்மை, திடீர்னு பெரிய ஆளாயிரணுங்கிறதுக்காக. அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே போய் மரண அடி வாங்குறவங்க நிறைய பேர் கன்னி லக்னக்காரங்களா இருப்பாங்க. ட்ரேடிங் பண்ணுறோம், எஃப் அண்ட் ஓ பண்ணுறோம், கிரிப்டோ கரன்சி பண்ணுறோம், ஸ்பெகுலேஷன் பண்ணுறோம்னு சொல்லிட்டு நிறைய காசை இழக்கிறது. திடீர்னு தோன்ற மனிதர்கள்ட்ட பயங்கரமான ஆழ்ந்த நம்பிக்கையை வச்சிடுறது, தன்னால் எதுவுமே முடியாது அப்படிங்கிறது மாதிரி, முடியாதது எதுவுமே இல்லைங்கிற மாதிரி ஓவர் நம்பிக்கை, இது ஓவர் கான்ஃபிடென்ட்டில் உதவாங்கிறது எதுன்னா அது கன்னி லக்னத்துக்கு வரும். ஸோ இது இந்த மூன்று லக்னங்களுக்கான ஆறாம் இடத்தின் விழிப்புணர்வு பதிவு. இதுக்கடுத்து மீதி இருக்கிற லக்னங்களுக்கும் கண்டினியூவாக வீடியோ வரும் என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் sriram ji. நன்றி, வணக்கம்.